அரசு சுகாதார முகாமைத்துவ சேவை உதவியாளர் பதவிக்கு நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் இடம்பெற்றது. அமைச்சின் அதிகாரிகள் உள்ளிட்டோர் அதன்போது இணைந்திருந்தனர். அரசு சேவையில் இணையும் போது நாட்டுக்கான இலக்கை நோக்கி செல்வதற்கு செயற்பட வேண்டும் என நியமனங்களை பெற்றுக் கொண்டோரிடம் அமைச்சர் குறிப்பிட்டார்.
අපි සෞඛ්‍ය සේවාවේ ඉන්න අය රටේ ආදායම් උත්පාදනය කරන්න මහන්සි නොවුනට ආදායම් උත්පාදනය කරන අයට අවශ්‍ය කරන පහසුකම් ලබා දෙන්න ප්‍රධාන ක්ෂේත්‍රයක් අපේ.
எமது சுகாதார சேவையில் உள்ளவர்கள் நாட்டில் வருமானத்தை அதிகரிப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளாவிட்டாலும் வருமானங்களை ஈட்டுவோருக்கு தேவையான வசதிகளை வழங்கும் பிரதான துறையே இது.
සෞඛ්‍ය සේවාව හරියට වැඩ නොකළොත් අර කියන අපනයන ආදායම් ගන්න බෑ.
எமது சுகாதார சேவை சீராக செயற்படாவிட்டால் குறிப்பிடப்படும் ஏற்றுமதி வருமானத்தை ஈட்ட முடியாது, வருமான இலக்குகளுக்கு செல்ல முடியாது.
සෞඛ්‍ය සේවාව හරියට වැඩ නොකළොත් අර කියන ආදායම් ඉලක්ක වලට යන්න බෑ.
சுகாதார சேவையை நேரடியாக வழங்கும் குழுவினர்களுக்கு வசதிகளை வழங்கும் பொறுப்பு உங்களுக்கான பாரிய பொறுப்பு.
සෞඛ්‍ය සේවාව ජනතාවට ඍජුවම ලබා දෙන කණ්ඩායමට පහසුකම් ලබා දෙන කණ්ඩායම හැටියට ඔබට පැවරෙන වගකීමත් දැවැන්තයි කියන එක මතක තියාගන්න.
எமது சுகாதார குழுவில் இருக்கும் நபர்களின் தனிப்பட்ட கோப்புகளை தாமதப்படுத்தினால் அந்த நபர் திருப்தியடையாவிட்டால் தான் கடமையாற்றும் வைத்தியசாலையின் கடமையை கைவிட்டு வாரக்கணக்கில் இவ்விடத்திற்கு வரவேண்டி ஏற்பட்டாலோ தொடர்ச்சியாக தொலைபேசி அழைப்புகளை வழங்கினால் அவர் அவரது கடமையை திருப்திகரமாக மேற்கொள்ள மாட்டார்.
අපේ සෞඛ්‍ය කාර්ය මණ්ඩලයේ ඉන්න කෙනෙකුගේ පුද්ගලික ලිපි ගොනුවක කටයුතු ප්‍රමාද කරනවා නම්, එන කෙනා අතෘප්තියට පත් වෙනවා නම්, තමන්ගේ රෝහලේ රාජකාරිය පැත්තක තියලා දවස් ගාණක් මෙතනට එන්න සිද්ධ වෙනවා නම්, යම් ක්‍රියාවලියක් කරගෙන යනකොට ඒ මේ පුරුක වැදගත් වෙනවා.
இது சங்கிலியை போன்று இணைக்கப்பட்ட செயற்பாடு. அனைவருக்கும் பொறுப்புள்ளது. நான் இல்லாவிட்டால் உலகம் செயற்படாது என நினைத்துக் கொள்ள வேண்டாம். செயலாளர் இல்லாவிட்டாலும் நான் இல்லாவிட்டாலும் மற்றொருவர் வருவார். உலகம் முன்னோக்கி செல்லும். ஒரு செயற்பாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் போது அந்த சங்கிலியின் பிணைப்பு முக்கியமானது.
පුරුක එහෙම නැත්නම් ඒක රිප්ලේස් වෙන අනිවාර්ය ක්‍රමයක් ලෝකයේ විසින් හදා ගන්නවා.
அந்த முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும்.
අපි වැදගත් තමයි. හැබැයි ඒ වැදගත්කම් පිළිබඳව අපිට තක්සේරුවක් ඇතුව වැඩ කරන්න.